கட்சி ஏற்பாடு.
சார், காளியம்மாள் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறதா தகவல் வருது, உண்மையா?
நாளைக்கு நான் கூட தான் சேர போறேன் வரும். வேற என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை நான் அறிக்கையில கொடுத்தேன். நீங்க அந்த காவல்துறை அதிகாரி, அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவீங்க. ரெண்டு மாசத்துல திருப்பி வேற இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க. இழந்த இழந்த சத்தம் தான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சாராய ஊழல் போட்டு காய்ச்சல, இவங்க அதுல எலி பேஸ்ட் கலக்கல, கலந்த வேற இடத்துல இருக்கேன், அது ஒண்ணு. ஆனா இதெல்லாம் என்னன்னா அந்த நேரத்துல தெரிஞ்சா இப்படி அப்படி சின்னதா ஒரு நடவடிக்கை பேசுறவங்க அந்த வாடகை வாய்கள் மற்றவங்க எல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள், உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள். இப்படி கள்ளச்சாராயம் வித்ததோ வச்சதோ முதல்வருக்கு தெரியாத தெரியாதுன்னு சொல்றது எப்படி எப்படி ஏற்கிறீங்க? அதுக்கு சிபிசிஐடி, உளவுத்துறை, பிரான்ச் ஏகப்பட்டதை வச்சு உள்ளூர் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, அதுக்கு பல பேர் இருக்காங்க, உள்ளூர் காவல் நிலையம் இருக்குது. தெரியாதுன்னு எப்படி சொல்றது? தெரியாது. அது மாதிரிதான் இந்த ஆசிரியர் பெருமக்கள், அவங்களுக்கு தெரியாது. யாரோ பேச சொல்லி அனுப்புனாங்க, பேச்சாளர் வர்றாங்க, மேல இருந்து உத்தரவு வருது, ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்க பணியிட மாத்திருப்பீங்க. உண்மையா இல்லையா? அனுமதிச்சதுக்கு இப்ப மாத்திரீங்க, அனுமதிக்கலனாலும் அப்ப எங்க பேச்ச கேட்க மாட்டியான்னு தூக்கி போட்டுருவீங்க. என்ன பண்றது?
சார், இந்த வட சென்னையில் வந்து அமோனியா கசிவு இருக்குது. இப்போ எஸ்இபிசியிலேருந்து அமோனியா கசிவு இருக்குது. அதே மாதிரி எண்ணெய் கழிவுகள் பிரச்சனை பக்கிங்ஹாம் கனாலில் இருக்குது. அவங்க பொதுப்பணித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு இது குறித்து தகவல் சொல்லியிருக்கோம் அப்படின்றாங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை அப்படின்றாங்க. இப்பயும் அதோட பாதிப்பு இருக்குது.
அதான் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்கிற மாசம் முதல்ல தொடங்கிடும். அதுதான் அங்க இருக்கிற சிக்கல். சுற்றுச்சூழல்னு ஒண்ணு இருக்கும், சூழியல் பாசறைன்னு ஒண்ணு இருக்கும். அதை எதை பத்தியும் கவலைப்படாது அதுக்கு. அது சொல்லும் ரெண்டு மணி நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும், சூழியலுக்கு கேடு, காற்று நஞ்சாகுது. அணு உலை பாதுகாப்புன்னு அதே சொல்லும், ஸ்டெர்லைட்லாம் பாதுகாப்பானது அதையும் சொல்லும். அது மாதிரிதான் இது கொடுமை. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்க இருக்கு? மாசு இல்லை இல்லை, அமோனியா வாயு கசியுது இல்லை, அந்த இடத்துல இருக்க சொல், குடியிருக்க சொல்லுங்க, குடியிருக்க சொல்லுங்க, வாங்க. அணு உலை பாதுகாப்பானது, அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க, அங்கேயே குவார்டர்ஸ் கட்டி கொடுக்குறோம், அங்கேயே இருங்க. நியூட்ரினோ ஆய்வு பாதுகாப்பானது, அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க, உங்களை வேணாம்னு சொல்லு, நான் நம்புறேன் பாதுகாப்பானது. சாவவன் யாரா இருந்தா அடுத்தவனா இருந்தா சகித்துக்கலாம். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்போது தான் தம்பி தெரியும், அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது. அது மாதிரிதான் இது.
இந்த அமோனியா கசிவு சம்பந்தமா அதிமுக போராட்டம் நடத்த முயற்சி பண்ணும்போது காவல்துறை வந்து அதை தடுக்கிறாங்க. அவங்களுக்கு அனுமதி Naam tamilar katchi சம்பந்தமாக வேறு முன்னெடுப்பு.
நாங்கள் போராடிட்டோம், போராடினோம், போராட்டத்தில் பங்கேற்றோம், மறுபடியும் போராடுவோம். இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது. வந்து போராடுவேன், அதுக்கு போராடுவேன், பரந்தூருக்கு போராடுவேன், சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன், எல்லாத்துக்கும் போராடுவேன். நீங்கள் நாங்கள் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு நேர்ந்து விட்ட ஒரு கூட்டம் அது. அதனால நாங்கள் போராடுவோம், எங்களுக்கு வேறு வழி கிடையாது.
சார், இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த குடிநீர் கழிவுநீர் கலந்து மஞ்சள் நீராக வருது.
இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியதை, உங்க உங்க கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சுங்க, இது என்ன தண்ணீர் வருதுன்னு தானே நான் கத்துறேன், நானும் கத்துறேன். அம்மோனியா வாயு கசியுது, காற்று மாசுபடுது, எண்ணெயை கொட்டி கடல் எல்லாம் நஞ்சாகுது கத்துறேன் நான். யாருக்கு அதில் விழுது? இவ்வளவு பிரச்சனைகளை சொல்லி இல்லை, இவ்வளவு பிரச்சனை கிடைக்கல வாழுகிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க? யார் துன்பத்தை தந்தானோ, யார் இவ்வளவு துயரத்தை தந்தானோ, யார் இந்த நச்சு அலைகள்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம். அப்ப அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனை கவனிக்கல. அப்போ ஒரு காலம் என்ன வரணும், மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும். இப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும். இங்க அப்படி இல்லை, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான், மக்கள் அரசியல் கிடையாது. இப்ப தேர்தல் அரசியல்னா எப்படி, இந்த ஆயிரம் கொடுக்கறது, அப்ப ஐநூறு கொடுக்கறது. இங்க சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் இருநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி செலவழிச்சிருக்கு தகவல் உரிமை சட்டத்துல. அது கேட்கும்போது ஒருத்தர் தராரு, இருநூத்தி ஐம்பது கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த மூணு ஆண்டுகள். கட்சி ஏற்பாடு.
சார், காளியம்மாள் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர போகிறதா தகவல் வந்து அது உண்மையா?
நாளைக்கு நான் கூட தான் சேர போறேன்.